சென்னையில் பிரபலமான மக்கள் சிந்தனை மாத இதழ் அகில இந்திய பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் சங்கம் சார்பாக பத்திரிகையாளர்கள் அறிமுக விழா சென்னை அயனாவரத்தில் உள்ள பிரபல எஸ்விஎஸ் பார்ட்டி ஹாலில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பத்திரிகையாளர்கள் கலந்து கொண்டார்கள்.
மக்கள் சிந்தனை மாத இதழின் ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர்
அகில இந்திய பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் சங்கத்தின் நிறுவன தலைவர்
டாக்டர் எம் அன்பரசன் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில் பல வருடங்களாக பொதுமக்களுக்கு சமூக சேவை செய்து மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் பிரபல நடிகரும் ராஜ் என்டர்பிரைசஸ் பெஸ்ட் கண்ட்ரோல் சர்வீஸின் நிறுவனரும் மக்கள் சிந்தனையாளர்களின் பத்திரிகையாளர் திரு ஏ இலியாஸ் இன்பராஜ் அவர்களுக்கு அகில இந்திய பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் சங்கத்தின் துணை செயலாளராக சங்கத்தின் நிறுவன தலைவர் மக்கள் சிந்தனையின் ஆசிரியர் வெளியிட்டார். டாக்டர் எம் அன்பரசன் அவர்கள் பதவி மற்றும் பத்திரிகையாளர்கள் அடையாள அட்டையை வழங்கி பின்பு பாராட்டு தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து துணை செயலாளர் திரு ஏ இலியாஸ் அவர்கள் அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் சால்வை வழங்கி மரியாதை செய்தார். பிரபல நடிகரும் பத்திரிகையாளர் திரு ஏ இலியாஸ் இன்பராஜ் அவர்களுக்கு சக்சஸ் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.